பாத்திரம் தேய்க்க சோப்பை இதுல தானே வச்சேன், எங்க போச்சு? பாக்ஸோட காணாம போச்சு. சகுந்தலா, சகுந்தலா, எங்க இருக்க மக்களே? இங்க வா வெளியில. எதுக்குமா கூப்பிடுறீங்க? நான் படிச்சுட்டு இருக்கேம்மா. இங்க வா மக்களே ஒருக்கா. இந்த அம்மா நான் படிச்சுட்டு இருக்க நேரம் தான் எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏம்மா எதுக்குமா கூப்பிட்டீங்க? மக்களே, பாத்திரம் தேய்க்க சோப்ப பாத்தியா? நேத்து தான் ஒண்ணு புதுசா இதுல எடுத்து வச்சேன், காணல பாரு பாக்ஸோட. அடுக்கலையில இருக்கான்னு போய் பார்த்துட்டு வா. என்னம்மா உங்களை போய் பாத்துருங்களா? இல்ல, நான் படிச்சுட்டு தானே இருந்தேன், அந்த இடையில கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன். இப்ப உள்ள பிள்ளைங்க துப்புன இடத்துல மண்ணு வாரி போடுன்னு சொன்னா போடாது போல. நளினி பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்க. பாட்டி, நான் அக்கா கிட்ட போறேன். சரி மக்களே, வீட்டு உள்ளதான் அக்கா இருப்பா, நீ வீட்டு உள்ள போ. என்ன நளினி பாத்திரமா தேய்ச்சிட்டு இருக்க? என்னக்கா இந்த பக்கமா வந்திருக்கீங்க? ரெண்டு நாளா ஆளே காணல உங்களை. இந்த சின்னதுவா வீட்டுல இருக்கு பாத்தியா, ஒரு இடமும் போக விட மாட்டேங்குது. அதான் இந்த நரிச்சிய கூட்டிட்டு வந்தேன் கையோட. ஒரு இடமா அது போக விட மாட்டேங்குது. நானே வாரேன் நானும் வாரேன்னு. சரி உன்னை பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆச்சா, நீ ஏன் அங்க வரல? அதான் கூட்டிட்டு வந்தேன். அப்படியாக்கா, வாங்க அதுல இருங்க. என்ன பாத்திரம் பூசாம அப்படியே பாத்திரத்து முன்னாடி இருந்துட்டு இருக்க? அக்கா கொஞ்சம் அழுக்கு பாத்திரம் இருந்தாக்கா எல்லாத்தையும் தூக்கி போட்டு பாத்திரம் தேய்ச்சி வைக்கலான்னு பார்த்தா சோப்பா காணல. இந்த பிள்ளை சகுந்தல அவள்கிட்ட கேட்டேன் வீட்டு உள்ள அடுக்கலையில இருக்கான்னு, அது அப்பவே உள்ள போனது இன்னும் வெளியில வரல. பாத்தீங்களாக்கா இந்த பிள்ளைங்கள்ட்ட ஒரு வேலை சொன்னா செய்ய மாட்டேங்குது. அம்மா அடுக்கலையில சோப்பு ஒண்ணும் இல்லம்மா. அப்படியா மக்களே, சரி ரூம்ல செல்ஃப்ல ஒரு பத்து ரூபா இருந்து மக்களே, ஓடி போய் பக்கத்துல உள்ள கடையில போய் ஒரு சோப்பு வாங்கிட்டு வா மக்களே. என்னம்மா எப்ப பார்த்தாலும் என்னையும் வேலை வாங்கிட்டு இருக்கீங்க, போங்கம்மா. வா மக்களே, அதுல ஒரு ஒரு ரூபா கூட கடந்தா எடுத்துட்டு வா, போய் முட்டாய் வாங்கிட்டு வா, சரியா? சரிம்மா. பாத்தீங்களாக்கா, முட்டாய் வாங்க பைசா கொடுத்தோன்னா போகுது, இல்லைன்னா போக மாட்டேங்குது. ஆமா பாரு, சின்ன பிள்ளைங்க இல்ல, அதுவும் இந்த வயசுல முட்டாய் தான் வாங்கி சாப்பிட்டோம்.
கிழங்கே கிழங்கு, பழைய இரும்பு சாமான, பிளாஸ்டிக் பழைய புக்ஸ் விலைக்கு கிழங்கு. சீனி கிழங்கு வேணுமோ சீனி கிழங்கு, மரச்சீனி கிழங்கு வேணுமோ மரச்சீனி கிழங்கு.
அக்கா கிழங்கு கொண்டு போறானோ போல, பழைய பொருள் கொடுத்து கிழங்கு வாங்கலாம் போல.
வாங்கக்கா போய் பாப்போம். ஆமா பாரு நளினி, எனக்கு வீட்லயும் கொஞ்சம் உடஞ்ச சேர் இருந்து பாரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்த சின்னதை பாத்தீங்க இல்ல நான் கூட்டிட்டு போட்டா? இல்லக்கா இருக்கட்டு, பிள்ளைங்க இருக்குல்ல இங்க. அப்ப நளினி நான் போய் எடுத்துட்டு வரேன்னா. இதுல தானே அம்மா இருந்தாங்க, எங்க போனாங்க? அம்மா அம்மா நான் சோப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். மக்களே ரோட்ல போய் சீனி கிழங்குக்காரன் வந்திருக்கேன் போல, போய் நிக்க சொல்லு மக்களே. நான் கொஞ்சம் பாத்திரத்தை பழைய பாத்திரம் எல்லாம் இருந்து எடுத்துட்டு வரேன். பிளாஸ்டிக் டப்பா எல்லாம் இருந்து பாரு உடஞ்சது, அதையும் கொஞ்சம் தேடி எடுத்துட்டு வரேன். நிக்க சொல்லு, அம்மா இப்ப வந்துருவேன். சரிம்மா. அண்ணே எங்க அம்மா வெயிட் பண்ண சொன்னாங்க, இப்ப வந்துருவாங்க. எம்மா சீக்கிரம் வாமா. ஒரு கிலோ கிழங்கு எவ்வளவு அண்ணே?
நாற்பது ரூபாமா.
பொருளை கொடுத்து எடுத்தா எவ்வளவு?
அது பொருளை பொறுத்தமா. இரும்புனா எட்டு ரூபா, பிளாஸ்டிக்னா அஞ்சு ரூபா.
என்னண்ணே சொல்றீங்க? பிளாஸ்டிக் அஞ்சு ரூபாயா? ஆக்கர் கடையில கொடுத்து எடுத்தாலே பிளாஸ்டிக் எட்டு ரூபாய் போட்டு தாரான், நீங்க அஞ்சு ரூபான்னு சொல்றீங்க.
சரிம்மா, நான் ஆறு ரூபா போட்டு எடுக்கேன். ஏக்கா அஞ்சு கிலோ இருக்காக்கா? அக்கா பழைய நோட்டு இருந்தாலும் எடுப்பாங்க்கா, இருந்தா கொண்டு வாங்கக்கா.
மக்களே சகுந்தலா, போன வருஷம் உள்ள நோட்டெல்லாம் உண்டுல, அதெல்லாம் எடுத்துட்டு வா மக்களே. அம்மா போன டைம் வரும்போது தானே அம்மா நோட்டை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தேன். புக்ஸ் தான் இருக்கு, வேணா புக்ஸ் எடுத்துட்டு வரவா? புக் வேண்டாம் மக்களே, புக் என்னைக்கு என்னாலும் தேவையில்ல, புக் யாரு கேட்டாலும் கூட கொடுக்கலாம். சரி அண்ணா, இவ்வளவுதான் பொருள் இருக்கு, இவ்வளவுத்துக்கும் கலங்கு தாங்க எங்களுக்கு. என்னண்ணே ஒண்ணு கூட போட வேண்டியதானே, ஒரு சின்னதாட்டி எடுத்து போடுங்க. மக்களே சுபத்ரா ஆண்டிட்டையும் வசந்தரா ஆண்டிட்டையும் போய் சொல்லிட்டு வா மக்களே. சுபத்ரா ஆண்டிக்கும் வசந்தரா ஆண்டிக்கும் கலங்குனா நல்லா பிடிக்கும் மக்களே, போய் சொல்லிட்டு வா. ஒரு எட்டு ஓடி போய் சொல்லிட்டு வா. விலையில ஒரு முருங்கக்காய் உடையில எவான்னு பாத்துட்டு எவான்னு நான் தெரியணும். அவளை நாங்க இன்னைக்கு என்ன பண்ணின்னு தெரியாது. நான் ரெண்டு நாள் வீட்டுல இல்ல, முருங்கக்காய் ஃபுல்லா ஒட்டை அடிச்சுட்டாளுவா. அம்மா அவங்க வீட்டுல இல்லம்மா, வீடு பூட்டி இருக்கு. சுமதி அக்கா. என்ன ரோசி, கலங்கு வாங்க வந்த? இல்லக்கா, நான் கலங்கு வாங்க வரலக்கா. என்ன ரோசி, ஏன் டென்ஷன்ல இருக்க? அக்கா நான் ரெண்டு நாள் வீட்டுல இல்லக்கா, சென்னையோர போயிருந்தேன். அடுத்த வாரம் வீடு பால் காய்ப்பில்லக்கா, காடெல்லாம் கொடுக்க போயிருந்தாக்கா. இப்பதான் விலைக்கு போய் பார்த்தாக்கா, ஒரு மரம் ஃபுல்லா முருங்கைக்கா நின்னாக்கா, ஒரு முருங்கைக்கா விடாம யாரு பறிச்சுட்டு போறான்னு தெரியலக்கா, ஒட்ட அடிச்சுட்டு போயிருக்காங்க. ஒன்னோ ரெண்டோ பறிச்சுட்டு போனா ஓகே, மனசாட்சி இல்லையாக்கா பறிக்க கூட.
நீ அது பக்கத்துல யார்ட்டே கேட்க வேண்டியதானே? வீடு உண்டு இல்ல, நிறைய வீடு இருக்குல்ல பக்கத்துல, கேட்டா சொல்லுவாங்க இல்ல யார் பறிச்சான்னு. அக்கா ஏதோ ரெண்டு லேடிய நின்னு பறிச்சாங்கக்கா, சவுண்ட் போட்ட பிறகும் போகலையா. ஆனா அவங்க சொன்னாங்க ஆளை பார்த்தா தெரியும் பேரு தெரியாதுன்னு. சுபத்ராவும் வசந்தராவும் தான் ரோசிக விலையில போய் உள்ள முருங்கைக்காய் எல்லாம் பறிச்சு கொட்ட தீத்தது. இவளுக்கு பேரு தெரியணும், இன்னைக்கு போய் என்னது நீலி கணக்குல நிப்பா. ரோசி, முருங்கைக்காயெல்லாம் நம்ம வீட்டு பக்கம் நின்னாலே யாரும் தரமாட்டேங்கிறாங்க. இது உன விலை அங்க இருக்கு, அதுல யாரு தருவா, யாரு பறிச்சுட்டு போனா, நான் யாரு கண்டா? அக்கா நீங்க பார்த்துட்டே இருங்க அக்கா, யாருன்னு அறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தானே ரோசியா கொக்கான்னு தெரியும் அவங்களுக்கு. நான் விட மாட்டாக்கா. எவ்வளவு முருங்கைக்காய் நின்னு ஒரு முருங்கைக்காய் கடையில போய் வாங்கினா பத்து ரூபா, எனக்கு ஐநூறு கணக்குல முருங்கைக்காய் இருந்து அதெல்லாம் பறிச்சுட்டு போயிருக்காங்க அக்கா. மனசாட்சி இல்ல பொம்பளை எல்லாம் இவ்வளோ எல்லாம். சரி அக்கா, நான் வாரேன் அக்கா. பாத்தியா நல்லி, நம்ம அண்ணே நடக்க போனோம் பாத்தியா? அப்ப அந்த விலையை பார்த்தோம் பாத்தியா, நிறைய முருங்கைக்காய் நின்னு அது ரோசிய விலையாக்கா. எல்லாம் முருங்கைக்காயும் ஒட்டை அடிச்சுட்டு போயிருக்காங்க மனசாட்சி இல்லாம. அக்கா முருங்கைக்காய் ஒட்டை அடிச்சது வேற யாரும் இல்ல, நம்ம சுபத்ராவும் வசந்தராவும். அவங்களுக்கு ரோசிய விலைன்னு தெரியாதாக்கா. சொன்னாலுவா கேட்டதுக்கு, தெரிஞ்சிருந்தா பறிச்சிருக்க மாட்டாக்கா, வெளியில யார்ட்டும் சொல்லிடாதீங்கன்னு சொன்னாலுவாக்கா. அதான் நான் ஒன்றும் சொல்லல. என்ன சொல்ற நளினி? என்னக்கா சொல்லகு? அக்கா அவ்வளோ ரெண்டு பேருக்கும் ரோசிய விலைனே தெரியும்.